பெரம்பலூர் மாவட்டம் V.Kalathur இல் இயங்கி வரும் நமது ஐடியல் பள்ளி கடந்த பத்து ஆண்டுகளாக கல்விப்பணி ஆற்றி வருகிறது என்ற உள நிறைவோடு இன்று இந்த இனிய மாலை வேளையில் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களாகிய உங்களின் அன்புடன் கூடிய ஆதரவோடு பத்தாம் ஆண்டு விழாவை வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பள்ளி தொடங்கிய நாள் முதல் இன்று வரையிலும் இனி எதிர்வரும் காலங்களிலும் முழுக்க முழுக்க மாணவர்களின் கல்வி, ஒழுக்கம், கட்டுப்பாடு, சுய சிந்தனை, இதர திறன்களை ஊக்குவித்தல், மனிதநேயம் மற்றும் அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செவ்வனே முன்னெடுத்துச் செல்லும் பள்ளியாக நமது ஐடியல் பள்ளி இருக்கும். அதற்கு தொடர்ந்து உங்களது ஒத்துழைப்பை வழங்க கேட்டுக்கொண்டு இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டிற்கான ஐடியல் பள்ளியின் ஆண்டறிக்கை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் நமது ஐடியல் பள்ளியில் ஜூனியர் கான்வெகேஷன் விழா சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் யூகேஜியில் இருந்து முதல் வகுப்புக்கு செல்லும் நூற்றி இருபத்தைந்து மாணவ மாணவிகளுக்கும், ஐந்தாம் வகுப்பிலிருந்து ஆறாம் வகுப்பிற்கு செல்லும் எழுபத்தாறு மாணவ மாணவிகளுக்கும் ஆக இருநூத்தி பத்து மாணவ செல்வங்களுக்கு பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் ஒன்றாம் தேதி கோடை விடுமுறைக்கு பின் பள்ளி தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் கல்வியாண்டில் நமது பள்ளியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜூலை பதினைந்தாம் தேதி கர்ம வீரர் காமராசர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நமது பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்ற ஸ்பீச் காம்படிஷனில் நிறைய மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது பேச்சுத் திறனை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினார்கள். மேலும் ஜூலை முப்பதாம் தேதி நமது பள்ளியில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் மற்றும் இலவச மருந்துகளை பெற்று பயனடைந்தார்கள். இம்மருத்துவ முகாமில் எலும்பு மூட்டு சிறப்பு மருத்துவர் டாக்டர் விவேக் அவர்களின் தலைமையில் மருத்துவ குழு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ சேவையை வழங்கியது மிக முக்கியமானதொரு நிகழ்வாக அமைந்தது. நூல் வாசிப்பு என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் மிக முக்கியமானது. மனிதனின் ஆகச்சிறந்த நண்பன் நூல்கள்தான். அனுபவ அறிவோடு படிப்பறிவும் இருந்தால்தான் நம் வாழ்க்கை மேலும் சிறக்கும். ஆனால் இன்று நம்மிடையே வாசிக்கும் பழக்கம் வெகுவாக குறைந்துவிட்டது. இன்று எழுதுவதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், ஆனால் வாசிப்பதற்குத்தான் நூறு பேர் கூட இல்லை. எனவே வாசிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் நூலக வாசிப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. இங்ஙனம் வாசிப்பின் பயன்களை விளக்கும் வகையில் நம் ஐடியல் பள்ளியில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதியன்று நூலக வாசிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. அனைத்து மாணவர்களையும் பள்ளி நூலகத்திற்கு அழைத்துச் சென்று நூல் வாசிப்பின் பயன்கள் குறித்து அறிவுறுத்தப்பட்டது. நம் மாணவர்கள் மிகவும் ஆர்வமாக தங்களுக்கு பிடித்த நூல்களை பல்துறை சார்ந்த நூல்களை எடுத்து வாசித்து மகிழ்ந்தார்கள். தொடர்ந்து வரும் நாட்களில் பள்ளி நூலகத்தில் அறிவு சார்ந்த வாசிப்பை மேற்கொள்வோம் என உறுதியெடுத்து கொண்டார்கள். இப்படி மாணவர்களின் அறிவுத்திறனையும் இன்ன பிற திறன்களையும் வளர்த்தெடுக்க தொடர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையவும் நம் பள்ளி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, தேசத் தலைவர்கள் போல் வேடமணிந்து நடித்த நாடகப் போட்டி, மார்ச் ஃபாஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பள்ளியின் பெயர், தேசிய கொடி, ஸ்டார், பூ ஆகிய வடிவங்களை மாணவர்கள் அணிவகுத்து செய்து காட்டியது அனைவரையும் கவர்ந்த சுதந்திர தின நிகழ்வாக சிறப்பாக இருந்தது. தொடர்ந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்று ஐடியல் பள்ளியில் பயிலும் இஸ்லாமிய குழந்தைகள் தொழுவதற்காக பள்ளி வளாகத்திற்குள்ளேயே புதிய பள்ளிவாசல் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் புலிவளத்தைச் சேர்ந்த மௌலானா மௌலவி எம் கே கே முகமது யூசுப் மன்ஃபரி அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். உடன் உள்ளூர் ஜமாத்தார்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து டாக்டர் ராதாகிருஷ்ணனை போற்றும் விதமாக கொண்டாடப்படும் டீச்சர்ஸ் டே செப்டம்பர் ஐந்தாம் நாளன்று வெகு சிறப்பாக நம் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. ஆசிரியர் தினம் என்பதால் இவ்விழாவில் ஆசிரியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு கேக் வெட்டி வெகு விமரிசையாக விழா கொண்டாடப்பட்டது. சுகாதாரத்தை அடிப்படையாக கொண்டு உலக கை கழுவும் தினம் வருடந்தோறும் அக்டோபர் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் அக்டோபர் பதினாறாம் தேதி அன்று நமது ஐடியல் பள்ளியில் உலக கை கழுவும் தினம் சிறப்பாக நடைபெற்றது. உலக கை கழுவும் தினமான அந்த நாளில் சுத்தத்தின் அவசியங்களும் மற்றும் பத்து வகையான கை கழுவுதல் முறையும் கற்பிக்கப்பட்டது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் முருகன் அவர்கள் கலந்து கொண்டு கை கழுவும் முறை குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கினார்கள். அடுத்ததாக அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில அளவிலான கராத்தே சாம்பியன் போட்டி பெரம்பலூரில் நடைபெற்றது. அப்போட்டியில் கலந்து கொண்ட நமது ஐடியல் பள்ளி மாணவர்கள் பனிரெண்டு பேர் வெற்றி பெற்று சான்றிதழையும் பரிசுகளையும் தட்டிச் சென்றனர். அடுத்ததாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நமது பள்ளியில் பழங்கால உணவு வகைகளின் ஆரோக்கியம் குறித்தும் நவதானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவு வகைகளின் ஆற்றல் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உணவு திருவிழா கொண்டாடப்பட்டது. இதில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டு உணவு தானியங்கள் குறித்த விழிப்புணர்வை வழங்கினார்கள். மேலும் அக்டோபர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படும் உலக சிக்கன தினத்தை முன்னிட்டு நமது பள்ளியில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. சிக்கனத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் மாணவர்கள் சில செய்முறைகளை கண்காட்சியாக செய்து காட்டி அசத்தினார்கள்.
உலக சிக்கன தினத்தை தொடர்ந்து நவம்பர் பதினான்காம் தேதி அன்று குழந்தைகள் தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. குழந்தைகள் குறித்த கவிதைகள் மற்றும் நாடக நிகழ்வினை ஆசிரியர்கள் சிறப்பாக நடத்தி காட்டினார்கள். குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. சில மாதங்களுக்கு முன் ஏற்பட்ட கஜா புயலால் நமது மாநிலத்தின் சில பகுதிகள் வெகுவாக பாதிப்புக்கு உள்ளாகின. அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களின் நிவாரணப் பணிக்காக நமது ஐடியல் பள்ளியின் சார்பில் ஆசிரியர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ஹேண்ட்ரைட்டிங் எக்ஸாம் பிரெயினோ பிரெயின் மூலமாக நடத்தப்பட்டு நமது மாணவர்கள் நாற்பத்தி ஐந்து பேர் மாநில அளவிலான வெற்றி வாகை சூடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதியன்று ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடத்தப்பட்டது. நமது பள்ளி மாணவர்கள் மாற்றுடை அணிந்து விதவிதமான தோற்றங்களில் அசத்தி போட்டியை சிறப்பாக நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து மறுநாள் ஜனவரி ஆறாம் தேதி அன்று தக்ஷணா பாரத் ஹிந்தி பிரச்சார சபா மூலம் நடைபெற்ற மாநில அளவிலான ஹிந்தி தேர்வு நடத்தப்பட்டது. இதில் நம் பள்ளி மாணவர்கள் சுமார் இருநூத்தி எண்பது பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினார்கள். ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று பள்ளியில் கராத்தே பயின்ற மாணவர்களுக்கு பள்ளியின் கராத்தே மாஸ்டர் அகிலன் அவர்கள் மூலம் அடுத்த லெவலுக்கான கராத்தே பெல்ட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வைத் தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் டே வெகு சிறப்பாக நம் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அனைத்து விதமான விளையாட்டுப் போட்டிகளும் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் அதனைத் தொடர்ந்து ஜனவரி பனிரெண்டாம் தேதி அன்று பொங்கல் விழாவை முன்னிட்டு ஆசிரியர்களுக்கு பல்வேறு போட்டிகள், விளையாட்டுகள் சிறப்பாக நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று குடியரசு தின விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குடியரசு தின விழாவின் சிறப்பு நிகழ்வாக மரக்கன்றுகள் நடப்பட்டு இயற்கை பாதுகாப்பு குறித்து மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் நம் பள்ளியில் மாணவர்களுக்காக பல்வேறு சிறப்பு வசதிகளை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் கல்வியாண்டில் நம் பள்ளியில் அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளி சீருடை மற்றும் புத்தகம் நோட்டுகள் ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டன. மேலும் குழந்தைகளின் ஆங்கில திறமையை வளர்க்கும் விதமாக வின்னர்ஸ் இன்ஸ்டிடியூட் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் நிறுவனத்துடன் இணைந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பாக ஆங்கில பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த ஆண்டு நம் பள்ளியில் பயிலும் முன்னூற்றி ஐம்பது சிறுபான்மையினத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அரசு வழங்கும் சிறுபான்மையினருக்கான கல்வி உதவித்தொகை பெற்றுத்தரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து நமது பள்ளியில் பயிலும் நூற்றி முப்பது மாணவர்கள் அரசு வழங்கும் இருபத்தைந்து சதவீத இலவச கல்வித்தொகை திட்டத்தின் கீழ் இலவசமாக படித்து பயனடைந்து வருகிறார்கள். மற்றும் நம் பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கும் அர் ரஹ்மானியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலம் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கட்டணச் சலுகை வழங்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தன்னம்பிக்கை வகுப்புகளும் அவ்வப்போது நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் முடிந்த கல்வியாண்டில் நாசர் அலிகான் அவர்கள் பங்கு பெற்று நம் பள்ளி மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக கருத்துரை வழங்கினார்கள். மேலும் மாணவர்களின் நலன் கருதி பள்ளியில் அனைத்து இடங்களிலும் கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி கேமரா வசதி பொருத்தப்பட்டு மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் கல்வி ஒழுக்கம் ஆகியவை நிர்வாகிகளின் நேரடி பார்வையில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இங்ஙனம் மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வரும் நமது ஐடியல் பள்ளியில் கடந்த கல்வியாண்டில் நமது ஐடியல் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் முதன்முறையாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை சந்தித்தார்கள். அப்படி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய இருபத்தைந்து மாணவர்களுமே வெற்றி வாகை சூடி பள்ளிக்கு நூறு சதவீத தேர்ச்சியை அளித்துள்ளார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். இந்த தேர்வில் நானூற்றி ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று எம் இலக்கியா என்னும் மாணவி முதலிடத்தையும், நானூற்றி நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று எஸ் சாஹினா எனும் மாணவி இரண்டாம் இடத்தையும், நானூற்றி நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று எம் முக்சினா என்னும் மாணவி மூன்றாம் இடத்தையும் பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் வெற்றி பெற்று நூறு சதவீத தேர்ச்சியை வழங்கியது ஐடியல் பள்ளியின் மாபெரும் வெற்றியாகும். கடந்த பத்து ஆண்டுகளாய் V.Kalathur மண்ணில் வெற்றி வாகை சூடி வரும் நமது ஐடியல் பள்ளி இன்னும் உங்களுக்கான கல்விப் பணியை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. நன்றி.